எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
பணம் என்றாலே எல்லோரும் அசுர வேகத்தில் அந்த பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று தான் நினைப்போம். அதாவது சீக்கிரம் பணக்காரர் ஆகிவிட வேண்டும் என்ற எண்ணம் தான் நம் எல்லோருக்கும் எழுகிறது. ஆனால் அந்த அளவிற்கு உழைப்பை போட நாம் கொஞ்சம் கஷ்டப்படுகின்றோம். எந்த அளவிற்கு கடின உழைப்பை போடுகின்றோமோ அந்த அளவிற்கு நமக்கு கட்டுக்கட்டாக பணம் சேரும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதையும் தாண்டி உழைக்காமல் சில பேர் காசு சேர்க்கிறார்கள் என்று சொல்லலாம். அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது, அவர்கள் சேர்க்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்கும். அதை நாம் போய் அலசி ஆராய்ந்து பார்த்தால்தான் தெரியும். சுலபமாக எல்லோராலும் மகாலட்சுமி அடைந்துவிட முடியாது. சரி, இப்போது மார்கழி மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மார்கழி மாதத்தை நாம் பணத்தை வசியம் செய்ய ஒரு எளிமையான தாந்திரிக வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் எல்லோருக்கும் இந்த மார்கழி மாதத்தில் கோவிலுக்கு போகக்கூடிய வழக்கம் இருக்கும். நீங்கள் சிவன் கோவிலுக்கு போனாலும் சரி அல்லது பெருமாள் கோவிலுக்கு போனாலும் சரி, இந்த ஒரு பொருளை முதலில் வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். சிவன் கோவிலுக்கு சென்றால் வில்வ இலை உங்களுக்கு கிடைக்கும். பெருமாள் கோவிலுக்கு சென்றால் துளசி இலை கிடைக்கும். எது கிடைத்தாலும் லட்சுமி கடாட்சம் தான். ஒரு பச்சை துணி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வைத்துக்கொள்ள வேண்டும். கோவிலில் இருந்து எடுத்து வந்த வில்வ இலையோ அல்லது துளசி இலையோ அல்லது இரண்டு இலைகளிலும் வைத்தாலும் சரிதான். அந்த பச்சை துணியில் பச்சை கற்பூரத்தோடு அந்த இலைகளையும் வைத்து ஒரு சின்ன முடிச்சாக கட்டி உங்கள் வீட்டு தென்மேற்கு மூலையில் அதை மாட்டிவிட வேண்டும். மார்கழி மாதம் முழுவதும் இந்த முடிச்சு ஊதுவத்தி காண்பித்து உங்கள் வீட்டில் இருக்கும் பண கஷ்டம் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டால் வீட்டில் செல்வம் வளம் அதிகரிக்கும். பெருமாளின் ஆசீர்வாதம், சிவபெருமானின் ஆசீர்வாதம் இவை அனைத்தையும் நிறைவாக உங்கள் வீட்டில் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பச்சை கற்பூரத்தில் இருக்கும் நேர்மறை ஆற்றல் பண வசியத்தை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்கழி மாதம் முடிந்ததும் உள்ளே இருக்கும் இலைகளை கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். பச்சை கற்பூரம் கரைந்து இருக்கும். இந்த மார்கழி மாதம் முழுவதும் இந்த முடிச்சு தென்மேற்கு மூலையில் வைத்து வேண்டுதல் வைத்தால் உங்களுக்கு பணம் சேரும். எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரம்தான், இறைவனை நினைத்து நாம் செய்ய போகும் இந்த பரிகாரம்தான் உங்களுக்கு பணத்தை வாரி வாரி வழங்கப் போகிறது. இனி பண கஷ்டம் என்ற பேச்சுக்கே உங்கள் வீட்டில் இடம் இருக்காது. நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.